Hi friends, welcome to Gomu's Lifestyle. மிக்சியில் சட்னி, பொடி, ஜூஸு போடுவோம், டேப்லெட்டையும் போட்டு அரைக்கலாம். அது எதுக்காக அப்படிங்கிறத நம்ம வீடியோவில் பார்க்கலாம். மிக்சியை ப்ராப்பராக எப்படி க்ளீன் பண்ணுறது, அதை எப்படி வந்து மெயின்டைன் பண்ணுறது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இன்றைக்கி என்ன டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷனாக வரும். மிக்சி ஜார் வந்து நம்ம ரொம்ப வருஷமாக அரைச்சிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா அந்த பிளேடு வந்து நமக்கு மங்கி போயிடும். நம்ம தேங்காய் இதுவெல்லாம் அரைக்கும் போது நமக்கு வந்து சரியாக வந்து அரையே படாது. நம்ம என்னதான் தண்ணியெல்லாம் சேர்த்து அரைச்சாலுமே அது வந்து சரியாகவே அரைப்பட்டு வராது. அதுக்கு வந்து பிளேடு வந்து மங்கி போனதுனால தான் அது வந்து அப்படி இருக்கும். பிளேடு வந்து மங்கி போயிடுச்சு, உங்களுக்கு தேங்காய் இதெல்லாம் சரியாக அரைக்க மாட்டேங்குது அப்படின்னா இந்த டிப்பை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட மிக்சி ஜாருமே வந்து பிளேடு வந்து மங்கி போயிடுச்சு, சரியாகவே அரைச்சி தர மாட்டேங்குது. இதுக்கு நான் வந்து டேப்லெட் கவர் தாங்க எடுத்திருக்கிறேன். இந்த கவரை வந்து இந்த மாதிரி வந்து சிசர் வச்சு நம்ம வந்து கட் பண்ணி மிக்சி ஜாருக்குள்ளே வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணும்போது அந்த சிசருமே உங்களுக்கு வந்து மங்கி இருக்குது அப்படின்னா நல்லா ஷார்ப்பாயிரும். ஒரு நாலஞ்சு வாட்டி இதை வந்து விட்டு விட்டு வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இந்த மாதிரி வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளோட மிக்சி ஜாரில் இருக்கிற அந்த பிளேடு வந்து நல்லா ஷார்ப்பாயிரும். நான் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். மிக்சியோட அந்த பிளேடு வந்து நல்லாவே வந்து ஷார்ப்பாயிருச்சுது. முட்டை ஓடை வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டு மிக்சி ஜாருக்குள்ளே போட்டு இந்த மாதிரி வந்து ஓட விட்டு எடுத்தாலுமே நல்லா ஷார்ப்பாயிரும். இல்லை அப்படின்னா கல்லுப்பு கூட போட்டுட்டு இந்த மாதிரி வந்து அரைச்சி எடுத்தாலும் மிக்சி பிளேடு வந்து நல்லாவே ஷார்ப்பாயிரும். பிளேடு மங்கிருச்சுன்னு சொல்லி இனிமேல் கடைக்கு போகணும்னு தேவையே இல்லை. மிக்சி மூடியில் இருக்கிற இந்த ரப்பர் வந்து ரொம்ப லூஸாக இருந்துச்சுது அப்படின்னு மூடி வந்து சரியாகவே நமக்கு வந்து க்ளோஸ் ஆகாது. நமக்கு வந்து இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம வந்து மிக்சி வந்து போடும்போது நமக்கு வந்து தேங்காய் எதுவும் அரைக்கிறோம் அப்படின்னா வெளியில் தெரிச்சிரும், அப்படியே எல்லா பக்கமும் கொட்டிரும். நமக்கு க்ளீன் பண்ணுறது பெரிய வேலையாக இருக்கும். இதுக்கு வந்து நம்ம ரப்பரை தான் வந்து மாற்றணும். நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா இந்த கேஸ்கட்டை வந்து நீங்கள் மாற்றணும்னு தேவையே இல்லை. இதுக்கு வந்து ரப்பர் பேண்ட் எடுத்திருக்கேங்க. இதை இந்த மாதிரி வந்து நீங்கள் போட்டு விட்டுக்கோங்க. உங்களோட கேஸ்கட் எந்த அளவுக்கு லூஸாக இருக்கோ அத்தனை ரப்பர் பேண்ட் வந்து நீங்கள் போட்டு விட்டுக்கோங்க. நான் வந்து ரெண்டு வந்து இப்போ வந்து போட்டுக்கிறேன். இந்த மாதிரி போட்டுட்டு நீங்கள் மிக்சி ஜாரை வந்து நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணும்போது உங்களுக்கு நல்லா வந்து டைட்டாக வந்து நிற்கும். அள்ளி எதுவும் தெறிக்கவும் தெறிக்காதுங்க. நல்லாவே நமக்கு வந்து மூடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சுட்டு நீங்கள் அரைச்சி பாருங்கள். இதுக்காக நம்ம கடையில் போய் கேஸ்கட்டை மாற்றணும்னு தேவையே இல்லை. மிக்சி ஜாரில் நம்ம சட்னி வைப்போம், மசாலா அரைப்போம், இட்லி பொடி இதுவை நம்ம திரிப்போம், ஜூஸு போடுவோம், மாவுமே இதில் தான் அரைப்போங்க. எல்லாமே வந்து இதில் வந்து செய்வோம். இந்த மிக்சி ஜாரை வந்து நம்ம வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு டு மூணு டைம் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம். இதை வந்து நம்ம என்ன தான் வந்து சோப்பு தேய்ச்சி க்ளீன் பண்ணினாலுமே உள்ளே வந்து சின்ன சின்ன கிருமிகள் இருக்க தான் செய்யும். அதெல்லாம் நம்ம எப்படி அழிக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு ஸ்பூன் வந்து சோடா உப்பு போட்டிருக்கிறேன். போட்டுட்டு இது கூடவே கொஞ்சமாக வந்து வினிகர் சேர்த்துக்கலாம். வினிகர் சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து நீங்கள் எந்த லிக்விட் வந்து யூஸ் பண்ணுறீங்களோ பாத்திரம் தேய்க்கிறதுக்கு அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை நம்ம ஒரு நாலஞ்சு ஓட்டு வந்து ஓட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து மிக்சியை வந்து ஓட்டி எடுத்து க்ளீன் பண்ணும்போது அதுக்குள்ளே இருக்கிற அழுக்கும் போயிடும், கண்ணுக்கு தெரியாமல் இருக்கிற சின்ன சின்ன கிருமிகளுமே போயிடும். நமக்கு நல்லா சுத்தமாக வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துருங்க. இந்த மாதிரி மிக்சி ஜாரை வந்து மாதத்துக்கு ஒரு டைம் வந்து நம்ம இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம மிக்சி ஜார் வந்து எப்போவுமே சுத்தமாக இருக்கும். கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி வந்து செஞ்சு பாருங்கள். ஏன்னா நம்ம வந்து ஒரு நாளைக்கு வந்து மூணு டு நாலு டைம் நம்ம யூஸ் பண்ணுறோம். அதை அதை வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கோங்க, நல்லா பளிச்சுன்னு இருக்கும். நம்ம இந்த லிக்விடை வந்து தூர ஊற்றாண்டா ஒரு கிண்ணத்தில் வந்து இதையும் ஊற்றி வச்சுக்கலாம். இப்போ நான் மிக்சி ஜாரையுமே வந்து நல்லா வந்து க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்தேன். ஃபஸ்ட்டு எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இந்த மூடியையுமே வந்து நான் இந்த லிக்விட் வச்சு நல்லா வந்து தேய்ச்சி வந்து க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், மிக்சி ஜார் நல்லா புதுசு மாதிரி இருக்குது. மிக்சி ஜாருக்கு பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு வந்து அழுக்காக இருக்குதுன்னு பாருங்கள். இதை வந்து நம்ம க்ளீன் பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா அழுக்கு வந்து ரொம்பவே படிஞ்சு போய் ஆயிரும். பிறகு க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். என்னோடய ஜாருக்கு பின்னாடியும் இந்த மாதிரி தான் ரொம்ப வந்து அழுக்கு போய் படிஞ்சு போய் இருக்குது. இதை வந்து நம்ம வந்து அரைச்சி எடுத்த இந்த இதே வந்து லிக்விடை வந்து நான் இதில் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ப்ரஷ் வந்து இந்த மாதிரி வந்து நான் வந்து வளைச்சி வச்சுருக்கேங்க நெருப்பில் காட்டிட்டு. இப்போ இதை வச்சு இந்த மாதிரி க்ளீன் பண்ணும்போது நமக்கு வந்து ரொம்ப ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணி கொடுக்கும். நல்லா அந்த இடைக்குலலாம் நமக்கு க்ளீன் பண்ணுறது ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள், நான் க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் பாருங்கள், இப்போ பாருங்கள் நல்லாவே பளிச்சுன்னு ஆயிடுச்சுது. இந்த மாதிரி க்ளீன் பண்ணும்போது மிக்சி ஜாரு பார்த்திங்கன்னா நல்லா புதுசு மாதிரி ஆயிடுச்சுது. நம்ம மசாலாலாம் அரைக்கும் போது அது வந்து கொட்டுறதுனால தான் அந்த பின்னாடிலாம் வந்து ரொம்ப வந்து அழுக்காக இருக்குது. இதையுமே இந்த மாதிரி வந்து மாதத்துக்கு ஒரு டைம் வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா நல்லா வந்து சுத்தமாயிரும். இப்போ இந்த இடையில இருக்கிறது அதுக்கு கீழே இருக்கிறதையும் இந்த மாதிரி வந்து இதை தொட்டு தொட்டு வந்து நம்ம தேய்ச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா அதில் இடையில இருக்கிற அழுக்கு எல்லாமே நமக்கு வந்து நல்லாவே போயிடும். நல்லா க்ளீன் பண்ணி கொடுக்கும். க்ளீன் பண்ணிவிட்டு நான் கழுவிட்டு வந்துட்டேன். இப்போ பாருங்கள், மிக்சி ஜார் வந்து எவ்வளோ நல்லா பளிச்சுன்னு கண்ணாடி மாதிரி தெரியுதுன்னு. கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் மிக்சி ஜார் வந்து நல்லாவே புதுசு மாதிரி இருக்கும். நம்ம டெய்லி சமையலுக்கு யூஸ் பண்ணுற இந்த மிக்சி ஜாரை வந்து நம்ம சுத்தமாக வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. என்னோட இந்த மிக்சி வந்து ரொம்ப வந்து அழுக்காக இருக்குது. அதுக்குள்ளெல்லாம் பாருங்கள் அப்படியே அழுக்கு படிஞ்சு கருப்பாக இருக்குது. மிக்சியை சுற்றியுமே வந்து ரொம்ப வந்து அழுக்காக இருக்குது. இதை எப்படி நான் சிம்பிளாக உங்ககிட்ட வந்து க்ளீன் பண்ணி காட்டுறேன். இதுக்கு வந்து ஒரு பக்கத்தில் ஒரு பவுலில் வந்து நான் தண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு ஸ்க்ரப்பரில் கொஞ்சமாக பேஸ்ட் எடுத்திருக்கேன். இந்த பேஸ்ட்டை வந்து கொஞ்சமாக நனைச்சிட்டு நம்ம எல்லா பக்கமும் ஃபஸ்ட்டு வந்து மிக்சி ஃபுல்லாக நல்லா வந்து அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். இந்த பேஸ்ட்டை அப்ளை பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் எல்லா பக்கமே வந்து நல்லா வந்து அப்ளை பண்ணி விட்டுட்டேன். இந்த மாதிரி பல்லு தேய்க்கிற ப்ரஷ் எடுத்திருக்கேங்க. இதை வந்து இந்த மாதிரி லைட்டாக நெருப்பில் காட்டிட்டு நான் வந்து வளைச்சி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி வச்சுட்டு நமக்கு க்ளீன் பண்ணும்போது ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி வந்து இடுக்குகளெல்லாம் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி வந்து பட்ஸ் வச்சுட்டு நீங்கள் வந்து க்ளீன் பண்ணிங்கன்னா அது ஈஸியாக வந்து நமக்கு வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துரும். இப்போ நான் எல்லா பக்கமுமே இந்த மிக்சியை வந்து நான் க்ளீன் பண்ணிவிட்டு நான் உங்ககிட்ட காட்டுறேன் எவ்வளோ அழுக்கு இருக்குதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணும்போது அதில் இருக்க அழுக்கு எல்லாமே வந்துருங்க. பேஸ்ட்டுக்கு வந்து நல்லாவே நமக்கு வந்து அழுக்கெல்லாம் போயிடும். நல்லா வந்து க்ளீன் பண்ணி கொடுக்கும். நான் வந்து ஃபஸ்ட்டு காட்டும்போது இந்த ஒயிட்டு மிக்சி வந்து எப்படி இருந்தது, நான் க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து நான் காட்டுறேன் எப்படி இருக்குது அப்படிங்கிறது. ஒரு துணி வச்சு இப்போ வந்து நல்லா வந்து தொடச்சி எடுத்துடலாம். தண்ணி வச்சு எதுவும் கழுவாதங்க. இந்த மாதிரி வந்து துணி வச்சு தொடச்சி எடுக்கணும். நான் தொடச்சி எடுத்துட்டு காட்டுறேன் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள்.
ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் உங்களுக்கு நல்லாவே வந்து வித்தியாசம் தெரியும். ஃபஸ்ட்டு எவ்வளோ அழுக்காக உள்ளெல்லாம் இருந்தது. இந்த மாதிரி பேஸ்ட் வச்சு நம்ம க்ளீன் பண்ணும்போது ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பேஸ்ட்டை வச்சே இந்த மாதிரி வந்து ஒயரையும் வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு துணி வச்சு வந்து தொடச்சி எடுத்துக்கலாம். நம்மளோட ஒயருமே நல்லா கலராக மாறிடும். மிக்சியை வந்து நம்ம டெய்லி வந்து ரெண்டு டு மூணு டைம் வந்து யூஸ் பண்ணுவோம். அப்படி யூஸ் பண்ணும்போது ஒரு டைம் வந்து இந்த மாதிரி வந்து நம்ம வந்து துணியை வச்சு வந்து டெய்லி வந்து தொடச்சி விட்டுட்டோம் அப்படின்னா மிக்சி வந்து எப்பவுமே அழுக்கே ஆகாது. அடுத்த டிப்பு, மிக்சியோட ஒயர் பார்த்திங்கன்னா ரொம்ப நீளமாக இருந்துச்சுது அப்படின்னா இந்த மாதிரி வந்து ஒயரை வந்து மடக்கிக்கோங்க. மடக்கிட்டு ஒரு ரப்பர் பேண்ட் வந்து போட்டு விட்டுக்கோங்க. போட்டு விட்டுட்டிங்கன்னா வந்து நமக்கு வந்து மிக்சி வந்து கவுண்டர் டாப் ஃபுல்லாக வந்து நமக்கு வந்து இடத்த வந்து அடைக்காது. மிக்சியோட ஒயர் வந்து ரொம்ப நீளமாக இருந்ததுன்னா இந்த மாதிரி வந்து ரப்பர் பேண்ட் வந்து போட்டு விட்டுக்கோங்க. கவுண்டர் டாப் பக்கத்துலேயே வந்து பிளக்கு இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி வந்து சொருவி வச்சிட்டோம் அப்படின்னா வந்து நமக்கு வந்து நீளமாக ஒயர் இருந்தாலும் நமக்கு வந்து இடத்த வந்து அடைக்காது. இந்த மாதிரி போட்டு வைக்கும்போது மிக்சி வந்து நம்ம அரைக்கும் போது நமக்கு வந்து எந்த இடத்துல வைக்கணுமோ அந்த இடத்துல வந்து மிக்சியை தூக்கி தூக்கி வச்சுக்கிட்டு இருப்போம். அந்த மாதிரி இழுத்து இழுத்து வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு பிளேட் ஏதாச்சும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதுக்கு மேலே மிக்சியை தூக்கி வச்சீங்க அப்படின்னா அந்த பிளேட்டை மட்டும் நம்ம இழுத்தாலே போதும், மிக்சி நமக்கு மூவ் ஆயிரும். அடுத்த டிப்பு, இந்த மாதிரி வந்து டீ செட் எடுத்திருக்கேன். குழந்தைங்களோட டீ செட் எது இருந்தாலும் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி வந்து திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டுட்டு மேலே இருக்கிற அந்த கழுத்து பகுதி வரைக்கும் இந்த மாதிரி வந்து சுருட்டிட்டு ஒரு ரப்பர் பேண்ட் வந்து இந்த மாதிரி போட்டு விட்டுக்கலாம். போட்டு விட்டுட்டு மறுபடி வந்து நம்ம வந்து அதை வந்து மாற்றி எடுத்து விட்டுக்கலாம். இது எதுக்காக நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா மிக்சிக்கு வந்து நம்ம வந்து கவர் ரெடி பண்ணிட்டோம். இந்த மாதிரி போட்டு விட்டோம் அப்படின்னா மிக்சி வந்து அழுக்கே ஆகாது. இந்த மாதிரி போட்டு விடும்போது நம்ம ஊருக்கு எங்கேயும் போகிறோம், நம்ம வந்து ரொம்ப நாள் கழித்து வருவோம் அப்படின்னா கூட இந்த மாதிரி போட்டு விட்டுட்டோம் அப்படின்னா தூசி எதுவும் மிக்சியில் வந்து படவே. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் ரொம்ப பிடிச்சதுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. டெய்லி யூஸ் பண்ணுற நம்மளோட மிக்சியை வந்து நம்ம வந்து பாதுகாப்பாகவும் சுத்தமாகவும் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய மிக்சி வந்து ரொம்ப நாளைக்கு வந்து நல்லா உழைக்கும். கண்டிப்பாக இன்றைக்கி பார்த்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்து அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.